அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 762வது நாளை எட்டுகிறது. அப்படி ஒரு கடல்ல கப்பல் ஆழியத்துக்காக தாண்டி போகும்ல, கடலுடைய முதல் பகுதியை, அது மாதிரி அப்படி கீழே மேலே போயிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அந்த பாலஸ்தீன் விடுதலையை நோக்கி போகும். இப்போ உலகத்திலேயே பெரிய பெரிய அமைப்புகள்லாம் தொடங்கிட்டு தனி பாலஸ்தீனத்தை நோக்கி, குறிப்பாக ஐரோப்பாவில் தோன்றி இருப்பது பாலஸ்தீனத்தை உறுதிப்படுத்தும். இது உள்ள டீட்டெயில்ஸை வந்து வைகரை விஷன் சேனலில் சொல்லியிருக்கேன். இது வந்து சோரான் மம்தானி பதவி நியூயார்க்குடைய மேயராக வந்திருக்கிறார். நியூயார்க்குடைய மேயர் வந்தது, அவர் ஒரு இமிகிரண்ட். அவர் பிறந்தது இங்கே இல்லை, உகாண்டால. உகாண்டாவினுடைய தலைநகரமான கம்பாலா என்ற இடத்தில் பிறந்தவர். அவர் ஒரு இமிகிரண்ட், அமெரிக்காவில் வந்து குடியேறிய இதை சார்ந்தவர். அவர் நேற்று அவருடைய உரையில, அந்த வெற்றி உரையில் மிக முக்கியமான இரண்டொரு விஷயங்கள் பெரிதாக தலை தூக்குகின்றன. அதில் ஒன்று என்ன சொல்றாருன்னா, நியூயார்க்குங்கிற அந்த நகரத்தின் அவர் வந்து முதல் முஸ்லீம் இந்தியன் ஆரிஜின் மேயர். அங்கே நின்றுட்டு என்ன சொல்றாருன்னா, நியூயார்க் என்ற இந்த மாபெரும் நகரத்தை உருவாக்கியவர்கள் இமிகிரண்ட்ஸ், வந்து குடியேறியவர்கள். ஏன்னா ட்ரம்போடைய தேர்தலில் இமிகிரண்ட்ஸ் எல்லாம் வெளியே தள்ளுவோன்னு நம்ம நாட்டுக்கு கையெல்லாம் கட்டி காலெல்லாம் கட்டி பெண்களையும் அனுப்புனா. ஆனால் கொலம்பியா சண்டை போட்டது, நம்ம நாடு சண்டை போடல, அதெல்லாம் தனி காலனியில் சொல்லிட்டோம். இப்போ இது இமிகிரண்ட்ஸ் உருவாக்கியது, பில்ட் பை இமிகிரண்ட்ஸ். இந்த நகரத்தை உருவாக்கியதே இமிகிரண்ட்ஸ் தான், பவர்டு பை இமிகிரண்ட்ஸ். அங்கே அதனுடைய ஆற்றலாக இருப்பது வந்தேரிகளை வந்து குடியமர்ந்த மக்களால் தான். அதே போல இப்பொழுது இந்த நாளில், நேற்று அவர் பேசுறது ரொம்ப பொருத்தமாக போச்சு, இந்த நாளில் அதன் மேயராக இருப்பவர் இனிமே அதை வழி நடத்துவோரும் ஒரு வந்து குடியமர்ந்தவர் தான். ஆகவே உன்னுடைய ஆன்டி இமிகிரண்ட் லா, அங்கே வந்து குடியேறவர்களெல்லாம் அமெரிக்காவில் வந்து குடியேறவர்களெல்லாம் வெளியேற்றுவேன்னு சொல்லியே அது நடக்காது. இந்த மாநகரை கட்டியவர்கள், கட்டி எழுப்பியவர்கள், சக்தியை தருபவர்கள் இப்போ அதனுடைய மேயரும் ஒரு இமிகிரண்ட் தான் சொல்லி பயங்கரமாக பேசியிருக்கார். அடுத்தது அவர் தன்னுடைய வெற்றி உரையில் ஜவஹர்லால் நேரை குறிப்பிட்டது. இப்போ அவருடைய வெற்றியை பற்றி சொல்லும்போது 1947க்கு பிறகு அதிகமான, ஏறத்தாழ 70 வருஷத்துக்கு பிறகு, 78 வருஷத்துக்கு பிறகு அதிகமான வாக்குகளை பெற்ற பெற்று வெற்றி பெற்ற மேயர் யாரு? சொஹரான் மம்தானி. ஐ ஆம் ஏ முஸ்லீம் அப்படி ரொம்ப பயங்கரமான வார்த்தைகள்லாம் சொல்லாரு. நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட், இதில் காம்ப்ரமைஸ், நான் இதை எப்போவுமே அப்பாலஜியாக சொல்லவில்லை, இதை பெருமையாக சொல்வேன்னு. இது பெரிய அளவில் அவருக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. பெரிய அளவில் அவருக்கு எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்கிறது அவர் வரலாறு காணாத வெற்றியை படைத்திருக்கிறார். அதில் அவருடைய உரையில ஜவஹர்லால் நேருடைய ஒரு கூற்றை சொல்லுகிறார். அதுதான் நேற்று மீடியாக்களில் திரும்ப திரும்ப வந்தது. அது என்னவென்று சொன்னால், ஜவஹர்லால் நேரு 1947 பேசின ஒரு ஸ்பீச்சில் உமன்ஸ் கம், அதாவது வரலாற்று மாற்றங்கள் வரும் தான் நம்ம அதை மொழிபெயர்க்க முடியும். ஒன்லி இன் ஹிஸ்டரி, வரலாற்று நிகழ்வுகளில்தான் வரலாற்று மாற்றம் வரும். அது யாரால் வரும் என்று சொன்னால், long oppress the souls of a nation long oppress finds tolerance. ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஜவஹர்லால் நேருடைய வார்த்தை. ஒரு சமுதாயத்தை நீண்ட நெடிய காலம் அமுக்கி போட்டு கொண்டு இருக்கிறார்கள், அழுத்தியே வைத்திருக்கிறார்கள், பரபரப்பிலும் பீதியிலுமே வைத்திருக்கிறார்கள். அந்த மக்கள் தங்களுடைய பொறுமையால் வெற்றி பெறுகிறார்கள். அந்த நிகழ்வு தான் வரலாற்றில் திருப்பத்தை கொண்டு வரும். அதனால் இந்த பழையன கழியப்படும், புதியன மேற்கொண்டு முன்னெடுத்து செல்லப்படும் என்ற அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இதுல என்னன்னா, இதுல இது ட்ரம்புக்கு பிடிக்கல, இஸ்ரேலுக்கு பிடிக்கல, நம்ம இந்திய நாட்டு பாசிஸ்டுகளுக்கும் இந்த இது பிடிக்கல. சொஹரான் மம்தானி ஒரு முஸ்லீம் அங்கே ஜெயிச்சிட்டாருங்கிறது இல்லை ஒரு அடிக்கோடு இருக்கிறது. இனி அமெரிக்காவே ஆளக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றவர். ஏன்னா ரொம்ப சின்ன வயசு அவருக்கு, 42 வயசு தான் ஆச்சுதுன்னு சொல்றாங்க. அமெரிக்காவில் ஜான் எஃப் கென்னடியும் யாதேசம் இதே வயசுல பிரசிடென்டே ஆயிட்டார். ஆக அவர் கொடுக்கக்கூடிய அந்த உற்சாகமான பேச்சுக்கள், உரைகள் அவரை அமெரிக்காவே ஆட்சி செய்பவராக மாற்றலாம். இன்னைக்கு ரொம்ப அமெரிக்காவில் மிக வேகமாக பரவி கொண்டிருக்கக்கூடிய மார்க்கமும் இஸ்லாம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்போ அவர் சொன்ன இந்த சப்ரஸ்டு கம்யூனிட்டி இருக்கு பாருங்க, லாங் டைமா நீண்ட நெடிய காலம் பீதி வயப்பட்டு அவசரப்படுத்தப்பட்டு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நம்ம பிரிட்டிஷ்காரன் ஆட்சியை எடுத்துக்கலாம். தியாகதேசம் முஸ்லீம்கள்லாம் இப்போ இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியில அந்த நிலையத்தான் இந்தியாவிலே சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு ஒரு காலம் வரும், அதை பொறுமையா அவங்க சகித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு காலம் வரும், அப்போ வரலாறு மாறும் என்பதை நம்ம கான்டெக்ட்லேயே என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். ஏனென்றால் பொறுமையாளர்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும் என்று ஜவஹர்லால் நேருல அதுக்கு முன்னாடியே 1400 வருஷத்துக்கு 447 வருஷத்துக்கு முன்னாடியே அல்லாவும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நிச்சயமாக பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று. ஆக அந்த வார்த்தை அங்கே மட்டும் பொருந்தும்னு இல்லை, இங்கேயும் பொருந்தும் என்ற அளவில் இருக்கிறது. இப்போ அவர் நியூயார்க்கை திருப்பி கட்டமைக்க போகிறார். ஏன்னா இளைஞர்கள் ஓட்டு தான் அதிகமாக கிடச்சி, அதுலேயும் பெண்கள் ஓட்டுகள் அத்தனையும் அவருக்கு தான் கிடச்சி, யூதர்களில் ஒரு பெரும்பகுதியும் அவருக்கு தான் ஓட்டு போட்டார். அப்போ என்னாச்சு? எல்லா சமுதாயத்தவரும் எல்லா மதத்தவரும் எல்லா இளைஞர்களும் பெரியவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக அவர் ஆகியிருக்கிறார். அதனால் அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது அமெரிக்காவை கட்டி ஆள்வதற்கு. அமெரிக்கா எதனால் வளம் பெற்றது என்று சொன்னால் அந்த ஆப்பிரிக்காவிலிருந்து கடத்தி வரப்பட்ட அடிமைகளால். அவர்கள் ஆப்பிரிக்காவில் முஸ்லீமாக இருந்தாங்க, இங்கே வந்து கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்டார்கள். அது வேறு வரலாறு. அது மால்கம் எக்ஸ் போன்ற நூல்களில் நாம் அதை சொல்லி இருக்கிறோம். அதனால வந்து குடியமர்ந்தவர்களால் உருவாக்கப்பட்டதுதான் அமெரிக்கா. அமெரிக்கா ரொம்ப ஃபேமஸ் ஆனது காசியஸ் கிளேங்கிற பின்னாடி முகமது அலியா மாறின அவருடைய குத்துச்சண்டையில தான் ஒரு கட்டத்தில் அமெரிக்கா உலக வரைபடத்தில் மிகுதியாக நின்றது. இப்படி வந்து குடியமர்ந்ததால் ஏற்படுத்தப்பட்ட அமெரிக்கா, வந்து குடியமர்ந்தவர்களால் சக்தியை ஆற்றலை பெற்ற அமெரிக்கா அவர்களை வெளியேற்றிவிட்டு வாழ முடியாது. இப்பொழுது அவர்களில் ஒருவரே நியூயார்க்கு தலைவராயிருக்காரு. நியூயார்க் தோல்வி பயங்கரமா இவனுக்கு ட்ரம்ப்புக்கு பெரிய எதிரியா மாறி இருக்கிறது. இதே நிலை நகர்மே என்று சொன்னால் அமெரிக்கா விரைவில் சோரான் மம்தானிக்கு கீழ் வரலாம். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.